இன்னைக்கு வந்து CCTV கேமராவுடைய தேவை எந்த அளவுக்கு சார் இருக்கு?
ஸோ CCTV கேமரா என்பது ஒரு ப்ளூமிங் இண்டஸ்ட்ரி பை நாளுக்கு நாள் இதோட தேவைகள் வந்து அதிகரிச்சிட்டு இருக்கு. எப்படி குற்றங்கள் ஜாஸ்தி ஆகுதோ அது மாதிரி நம்ம சிசிடிவியோட வாண்டடும் ஜாஸ்தி வந்து ஆயிட்டே இருக்கு.
சரி, ஓகே.
நம்ம தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ஜாஸ்தி CCTV கேமரா போட்டிருக்க மாநிலத்தில் வந்து ஒன் டு பத்தில் இருக்கு. ஸோ இங்கே ப்ளூமிங்கும் ஜாஸ்தி இருக்கு, தேவைகளும் ஜாஸ்தி இருக்கு.
சரி, ஓகே. இப்போ CCTV ட்ரைனிங் நான் கற்றுக்கிட்டு இதை நான் தெரிஞ்சுக்கிட்டு எந்தெந்த டைப்ல சார் நான் பிஸ்னஸ் பண்ண முடியும்?
முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஹோல்சேல் பண்ணலாம், அடுத்தது வந்து அவங்க ஃப்ரீலான்சராக பண்ணலாம், அடுத்தது சிஸ்டம் இன்டெகிரேட்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை ஒரு ஆஃபீஸ் வச்சுட்டு பண்ணலாம்.
ம்.
அதுக்கப்புறமா இ காமர்ஸ் வெப்சைட் கிரியேட் பண்ணி அதில் கேமராஸ் போட்டு அவங்க வந்து சேல் பண்ணலாம்.
சரி, ஓகே.
இல்லாட்டி ஒரு C C T V shop, electronics and C C T V shop வச்சு வைக்கலாம். இது மாதிரி அஞ்சு மாடல் CCTV கேமரா பிஸ்னஸ் இப்போ கரண்ட்டாக போயிட்டு மந்த்லி ஒன்ஸ் வந்து Friday, Saturday, Sunday weekend course நம்ம கொடுக்குறோம்.
போய்
இந்த கோர்ஸோட டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் டென் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு நைட் வந்து எயிட் ஓ கிளாக் வரைக்கும் நம்ம எடுக்கிறோம். இந்த மூணு நாளுமே கிளாஸ் ரூம் ட்ரைனிங் தான். இந்த கிளாஸ் ரூம் ட்ரைனிங் முடிஞ்சிட்ட அப்புறமா உங்களுக்கு ஃபீல்டு ஒர்க் வேணும்னா ஃபீல்டு ஒர்க் அவங்க எத்தனை நாள் வேணாலும் நம்ம டெக்னீஷியன் கூட வந்து போகலாம்.
சரி, ஓகே.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாசத்துல முப்பது நாளில் மூணு நாள் மட்டும் தான் கிளாஸ் எடுப்போம். இருபத்தி ஏழு நாளும் நம்ம CCTV இன்ஸ்டலேஷன் சர்வீஸ்க்கு போயிட்டு இருப்போம்.
சரி, okay.
இவங்க நம்ம கூட வந்துட்டு டேரெக்டாக சைட்டுக்கு போய் இவங்க இன்னும் லேர்ன் பண்ணிக்கலாம்.
Hello, welcome back Imran Business Info. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பிஸ்னஸ் கான்செப்ட்னு சொல்கிறதோட பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம ஒரு ட்ரைனிங் எடுக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாக வந்து இன்னைக்கு வந்து எல்லா இடங்கள்லையும் நீங்கள் எங்கே பார்த்தாலும் சரி, வீடுகளாக இருந்தாலும் சரிங்க, இல்லை ஒரு பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட், ஹோட்டலு, இல்லை ஒரு ஹாஸ்பிட்டல், எப்படி ஸ்கூலு, காலேஜு, நீங்கள் எந்த பக்கம் போனாலும் சரிங்க, ஸோ இந்த CCTV கேமரா அப்படி கண்டிப்பாக இருக்குன்னு ரீசன் அப்படின்னா, இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு குற்றங்களும் அதிகமாயிருச்சு. நம்மளுடைய சேஃப்டிக்கு, நம்மளுடைய வீடுகளாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த CCTV கேமரா அவசியமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது பொதுவாக வந்து ஒவ்வொரு பொருளும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபால்ட் ஆகும்போது அதுக்குண்டான டெக்னீஷியன் கண்டிப்பாக தேவைப்படுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த CCTV கேமராவுக்கு வந்து நீங்கள் டெக்னீஷியன் ஆகலாம். இல்லை நீ உங்கள் பிராண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த CCTV கேமரா நீங்கள் தயார் பண்ண முடியுங்க. இதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து சென்னை அயனாவரத்தில் இருக்கிறாங்க. ஸோ இங்கே இருந்துக்கிட்டே இவங்க வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க, இன்ஸ்டியூட் மூலியமாக வச்சு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு நீங்கள் ட்ரைனிங் எடுத்ததுக்கப்புறம், ஸோ நீங்கள் படிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்பராக ஒரு சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் உலகத்தில் எந்த மூலைக்கு வேணாலும் போய் நீங்கள் Job எடுத்து பண்ண முடியுங்க. இப்போ உங்கள் இன்ஸ்டியூட் எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க, இதுக்குள்ளே எப்படி வந்தீங்க, இது வரைக்கும் எத்தனை பேர் ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்க?
ஓகே சார், என் பேர் மீரான்.
ஓகே,
நம்ம வந்து இங்கே சென்னை அயனாவரத்தில் வந்து நம்ம இருக்கோம்.
சரிங்க சார்.
ஸோ நம்ம இந்த CCTV கேமரா பிஸ்னஸ் வந்து ஒரு செவன் டு எயிட் இயர்ஸாக நம்ம வந்து பண்ணிருக்கோம் சார்.
சரிங்க சார்.
ஸோ நாங்கள் CCTV கேமரா என்ன பண்ணிருக்கோம்னா, இப்போ வரைக்கும் C C T V camera sales, service, installation Chennai மட்டும் இல்லை தமிழ்நாடு வரைக்கும் நம்ம வந்து ஒரு மாதத்தை குறைஞ்சது ஒரு நூறு இன்ஸ்டலேஷன்ஸ் வரைக்கும் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம் சார்.
அப்படிங்களா? சரி,
இது வரைக்கும் நாங்கள் வந்து பார்த்தோன்னா குறைஞ்ச ஒரு ஐயாயிரம் இன்ஸ்டலேஷன்ஸ் மேலே நம்ம வந்து பண்ணிருக்கோம். இந்த அளவு நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வச்சிருக்கோம் சார். ஸோ நாங்கள் CCTV கேமரா என்னென்ன பண்ணுறோம்னா, C C T V camera sales service installation மட்டும் கிடையாது. எங்களோட ஓன் பிராண்ட் யூவிஷன் என்பது எங்களோட ஓன் பிராண்ட். எங்கள் ஓன் பிராண்டை நாங்கள் பாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸாக நாங்கள் வந்து நடத்திட்டு இருக்கோம்.
ஓன் பிராண்டு. சரி, ஓகே.
கஸ்டமருக்கு ஃபுல்லாக நம்ம சேல்ஸ் வந்து பண்ணிருக்கோம்.
சரிங்க.
அது போக இந்த CCTV ட்ரைனிங்ஸும் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இந்த CCTV ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒரு த்ரீ டேஸ் நம்ம இதுக்காக டைம் ஒதுக்கி நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் ஒரு டூ தௌசண்ட் ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எங்கிட்ட வந்து படிச்சுட்டு போயிருக்காங்க சார்.
சரி, ஓகே.
நிறைய பேர் இதை வந்து பிஸ்னஸ் பண்ணிருக்காங்க.
அப்படியா? ஓகே.
ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக எங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. எல்லாருமே இது ஒரு சொந்த பிஸ்னஸாக பண்ணிருக்காங்க.
சரி, ஓகே.
நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து Abroad லேயும் வந்து பிளேஸ் ஆயிட்டு நல்ல பொசிஷன்லையும் வந்து இருக்கிறாங்க சார்.
சரிங்க.
ஸோ நாங்கள் இங்கே என்ன பண்ணுறோம்னா, எங்களோட ஏழு வருஷத்தோட எக்ஸ்பீரியன்ஸை அப்படியே ஒரு மாடலாக கன்வெர்ட் பண்ணி எங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அதை அப்படியே நம்ம கொடுக்குறோம் சார்.
சரி சரி, ஓகே சார். சார் வீடியோக்குள்ள போயிடலாமா? நிறைய மக்கள் ஆர்வம் ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ வீடியோ என்ன பேச போகிறாங்க, வீடியோக்குள்ள போயிடலாங்களா?
ஓகே சார், ஆ போகலாம் சார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து இந்த நீங்கள் ட்ரைனிங் எடுக்க நினச்சிங்கன்னா இந்த இன்ஸ்டியூட்டில் CCTV கேமரா பற்றி, ஸோ மறக்காம சாருடைய நம்பர் வீடியோ இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, உங்களோட அட்ரஸ் கொடுத்துருக்கோம். டேரெக்டாக வர டேரெக்டாக வாங்க, கால் பண்ணி கால் பண்ணி பேசுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹலோ சார், எப்படி இருக்கீங்க சார்?
ஹாய், ஆ நல்லா இருக்கும் பாய்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா சார், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கான்செப்ட் என்ன அப்படின்னா CCTV கேமரா ட்ரைனிங் பற்றி பார்க்க போகிறோம்.
Okay bye.
இன்றைக்கி வந்து CCTV கேமராவுடைய தேவை எந்த அளவுக்கு சார் இருக்குது?
ஸோ CCTV கேமரா என்பது ஒரு ப்ளூமிங் இண்டஸ்ட்ரி பை. நாளுக்கு நாள் இதோட தேவைகள் வந்து அதிகரிச்சிட்டு இருக்கு. எப்படி குற்றங்கள் ஜாஸ்தி ஆகுதோ அது மாதிரி நம்ம சிசிடிவியோட வாண்டடும் ஜாஸ்தி வந்து ஆயிட்டே இருக்கு.
சரி, ஓகே.
நம்ம தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ஜாஸ்தி CCTV கேமரா போட்டிருக்க மாநிலத்தில் வந்து ஒன் டு பத்தில் இருக்கு. ஸோ இங்கே ப்ளூமிங்கும் ஜாஸ்தி இருக்கு, தேவைகளும் ஜாஸ்தி இருக்கு.
சரி, ஓகே. ஓகே சரி சார். இப்போ உங்களுடைய கரண்ட் லொக்கேஷன் எங்கே சார்?
ஸோ எங்களோட CCTV training institute பார்த்தீங்கன்னா இது வந்து சென்னை அயனாவரத்தில் இருக்கு பை.
ஓகே, சரி, ஓகே. அப்போ ட்ரைனிங் வர போகிறோம், இங்கே தான் வர போகிறாங்க.
ஆமாம், ட்ரைனிங் வரவங்க இங்கே தான் வர போகிறாங்க.
சரி, ஓகே, சரிங்க சார். இப்போ CCTV ட்ரைனிங் நான் கற்றுக்கிட்டு இதை நான் தெரிஞ்சுக்கிட்டு எந்தெந்த டைப்லாம் சார் நான் பிஸ்னஸ் பண்ண முடியும்?
எங்கிட்ட ட்ரைனிங் படித்து முடிக்கிறவங்களுக்கு நாங்கள் கிளியராக அஞ்சு மாடல் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இந்த அஞ்சு மாடல் ஏதாவது ஒரு மாடல் தான் அவங்க எடுக்க முடியும். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஹோல்சேல் பண்ணலாம். அடுத்தது வந்து அவங்க ஃப்ரீலான்சராக பண்ணலாம்.
ம்
அடுத்தது சிஸ்டம் இன்டெகிரேட்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை ஒரு ஆஃபீஸ் வச்சுட்டு பண்ணலாம். அதுக்கப்புறமா இ காமர்ஸ் வெப்சைட் கிரியேட் பண்ணி அதில் கேமராஸ் போட்டு அவங்க வந்து சேல் பண்ணலாம்.
சரி, ஓகே,
இல்லாட்டி ஒரு C C T V shop, electronics and C C T V shop வச்சு வைக்கலாம். இது மாதிரி அஞ்சு மாடல் CCTV கேமரா பிஸ்னஸ் இப்போ கரண்ட்டாக போயிட்டு இருக்குது.
போயிட்டுருக்கு. சரி, ஓகே சார். சார் நீங்கள் வந்து இப்போ இந்த கோர்ஸ் வந்து பார்த்தா எத்தனை நாள் சார் நம்ம ட்ரைனிங் எடுக்கிற மாதிரி இருக்கும்?
ஸோ இது டியூரேஷன், கோர்ஸோட டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ டேஸ் தான் நாங்கள் வந்து கொடுக்குறோம்.
அப்படியா?
இது வந்து மாசத்துல ஒரு பேட்ச் மட்டும் தான் போய் நம்ம கொடுக்குறோம்.
ஓகே.
அதாவது மந்த்லி ஒன்ஸ் வந்து Friday, Saturday, Sunday weekend course நம்ம கொடுக்குறோம். இந்த கோர்ஸோட டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் டென் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு நைட் வந்து எயிட் ஓ கிளாக் வரைக்கும் நம்ம எடுக்கிறோம். இந்த மூணு நாளுமே கிளாஸ் ரூம் ட்ரைனிங் தான். இந்த கிளாஸ் ரூம் ட்ரைனிங் முடிஞ்சிட்ட அப்புறமா உங்களுக்கு ஃபீல்டு ஒர்க் வேணும்னா ஃபீல்டு ஒர்க் அவங்க எத்தனை நாள் வேணாலும் நம்ம டெக்னீஷியன் கூட வந்து போகலாம்.
சரி, ஓகே.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாசத்துல முப்பது நாளில் மூணு நாள் மட்டும் தான் கிளாஸ் எடுப்போம். இருபத்தி ஏழு நாளும் நம்ம CCTV இன்ஸ்டலேஷன் சர்வீஸ்க்கு போயிட்டு இருப்போம்.
சரி, ஓகே.
இவங்க நம்ம கூட வந்துட்டு டேரெக்டாக சைட்டுக்கு போய் இவங்க இன்னும் லேர்ன் பண்ணிக்கலாம்.
சரி, ஓகே, சரிங்க சார். சார் இப்போ டேரெக்டாக வந்து தான் ட்ரைனிங் எடுக்கிற மாதிரி இருக்குமா, வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்குங்களா?
ஸோ நம்ம கிட்ட வந்து ட்ரைனிங்ல வந்து ஒரு மூணு டைப் வச்சிருக்கோம். ஒன்று வந்து ஆன்லைன் ட்ரைனிங்னு வச்சிருக்கோம்.
ஓகே,
ஆன்லைன் ட்ரைனிங் வந்து அவங்களுக்கு எல்லாமே ப்ரீ ரெக்கார்டட் வீடியோஸ் மாதிரி வரும். அவங்க எப்போ வேணாலும் அதை வந்து பார்த்துக்கலாம்.
சரிங்க சார்.
அப்படி இல்லாட்டி இந்த த்ரீ டேஸ் கோர்ஸ் இது நம்ம கொடுக்குறோம். அது போக CCTV கேமரா அவங்க ஓன் பிராண்ட் கிரியேட் பண்ணால் அதுக்கும் நம்ம வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி, ஓகே.
ஏற்கனவே CCTV கேமரா பிஸ்னஸ் பண்றாங்க, அதை நல்ல ஸ்கேல் அப் பண்ணணும், பெருசா பண்ணா அதுக்கும் நம்ம ஒரு மென்டர்ஷிப் ப்ரோக்ராம் மாதிரி கொடுக்குறோம். நம்ம இதுல நிறைய டைப்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி, ஓகே, சரிங்க சார். சார், இப்போ டேரெக்டாக வந்து ட்ரைனிங் எடுக்கிறது பெஸ்ட்டுங்களா, இல்லை ஆன்லைன் ட்ரைனிங் அப்படிங்கிறது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குமா?
ஸோ நம்மக்கிட்ட நாங்கள் மோஸ்ட்டாக ப்ரிஃபர் பண்ணுற டைரக்ட் ட்ரைனிங் தான். ஏன்னா மூணு நாளில் இங்கே ஃபுல்லாக ஏ டு செட் நம்ம எல்லாமே இங்கே வந்து நம்ம கற்றுக் கொடுத்துருவோம். அது அவங்களுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சரி, ஓகே.
ஆன்லைன் ட்ரைனிங் யார் எடுக்கிறாங்கன்னா எங்கிட்ட நிறைய வெளிநாட்டுல இருந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்களால இங்கே வர முடியாது. ஸ்ரீலங்கால இருக்காங்க, கனடால இருக்காங்க.
ஓகே.
அவங்க வர முடியாதவங்க ஆட்கள் எல்லாருமே நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஆன்லைன் ட்ரைனிங் எடுக்கிறாங்க. வர முடியிறவங்களுக்கு கம்பல்சரி கிளாஸ் ரூம் ட்ரைனிங் தான் நம்ம வந்து சஜஸ்ட் பண்றோம்.
இதோட டிமாண்ட் எந்த அளவுக்கு சார் இருக்குது CCTV?
ஸோ CCTV கேமரா வந்து ஜாஸ்தி டிமாண்ட் உள்ளது. இப்போ வந்து உதாரணத்துக்கு இப்போ ஒரு மொபைல் சர்வீஸ் ஷாப் வைக்கிறீங்கன்னா ஒரு தெருக்கு ஒரு மிஞ்சி போனால் ஒரு பத்து டு பதினஞ்சு கடை இருக்கும்.
ஓகே. ம்.
ஒரு ஃபோன் சர்வீஸ் பண்ணால் பதினஞ்சு பேர் என்னன்னா நம்ம காம்படிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே. ம்.
சிசிடிவில மாதிரி அது மாதிரி கிடையாது. ஒரு கேமரா ஆர்டர்ஸுக்கு மேக்ஸிமம் ரெண்டு பேர் மூணு பேர் தான் டிமாண்ட்ல வந்து இருப்பாங்க. அதான் நம்மளால இது டிமாண்ட் ஜாஸ்தி இருக்கனால ஈஸியாக கன்வெர்ட் பண்ண முடியும் இந்த பிஸ்னஸ்ல.
ஓகே, சரி சார். இப்போ வந்து சார் ட்ரைனிங்கில் மேஜராக என்ன சொல்லிக் கொடுப்பீங்க?
ஸோ நம்ம இங்கே CCTV கேமரால பொறுத்த வரைக்கும் மூணு டைப் இருக்கு. Analog camera, I P camera, WiFi கேமரான்னு மூணு கேட்டகரி இருக்கு.
ஓகே,
இந்த மூணு கேட்டகரியில எப்படி installation, service, configuration, trouble shooting, கஸ்டமருக்கு எப்படி சேல் பண்ணணும், ஏ டு Z எல்லாம் சொல்லி கொடுத்துருவோம். அது போக இதில் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரீ ரெக்கார்டட் வீடியோ கோர்ஸ் சொன்னோம்ல, அதுவும் நம்ம காம்ப்ளிமெண்ட்டாக இதில் வந்து நம்ம வந்து கொடுத்துருவோம். இந்த கோர்ஸ் படித்து முடிச்சிட்ட அப்புறமா அவங்களால இதை ஒன்றும் ஒரு பிஸ்னஸாக பண்ண முடியும், இல்லாட்டி எங்கேயாவது Job பண்ணலன்னா ஜாப்பாக அவங்க பண்ண முடியும், இல்லாட்டி ஒரு ஃப்ரீலான்சராகவே இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமலே இதை வந்து ஒரு சுய தொழிலாக அவங்களால ஸ்டார்ட் பண்ண முடியும்.
சரிங்க சார். ஸ்டார்ட் பண்ண முடியும். சரிங்க சார். இப்போ ட்ரைனிங் ரெண்டு டைப்பில் கொடுக்குறதா சொன்னீங்க. டேரெக்டாகவும் ட்ரைனிங் எடுக்க வரலாம், ஆன்லைன் ட்ரைனிங் எடுக்கலாம். ஸோ ரெண்டுக்கும் எவ்வளோ சார் ஃபீஸ் வாங்கிட்டு இருக்கீங்க?
ஸோ ஆன்லைன் ட்ரைனிங் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸ், வெறும் மூவாயிரம் மட்டும் தான். அது வந்து லைஃப் டைம் எப்போ வேணாலும் நீங்கள் அதில் போய் நீங்கள் படிச்சுக்கலாம். இது வந்து ஒரு வெப்சைட் மாதிரி இருக்கும்.
சரி, ஓகே.
உங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணிடும். இதே ஆஃப்லைன் ட்ரைனிங்னா நம்ம நைன் தௌசண்ட் ருபீஸ் நம்ம வந்து ஃபீஸ் வாங்குறோம்.
ஓகே,
ஸோ இந்த நைன் தௌசண்ட் ருபீஸ் ஃபீஸ் நம்ம என்னென்ன கொடுக்கணும்னா three days complete offline training, நம்ம கிளாஸ் ரூம் ட்ரைனிங் கொடுத்துறோம். அது போக இவங்க எத்தனை நாள் வேணாலும் சைட் விசிட் இல்லாட்டி நம்ம சைட்டில் வந்து டேரெக்டாக போய் ஃபீல்டு ஒர்க் பண்ணி கற்றுக்கலாம். அது போக பேசிக் டூல்ஸ் இங்கே நம்ம ஒரு டூல்ஸ் கிட் பேக் மாதிரி இங்கே வந்து கொடுத்துரும். அது போக பார்த்தீங்கன்னா CCTV பிஸ்னஸ் எப்படி பண்ணணும் ஒரு புக்கு கொடுத்துரும். ஸ்டடி மெட்டீரியல் இங்கே என்னென்னலாம் நம்ம டீச் பண்ணுறோமோ ஒரு பிடிஎஃப் ஃபார்மேட்ல அவங்க கையில் கொடுத்துரும். எப்போ வேணாலும் அவங்க வந்து அது ஒரு ரெஃபரன்ஸ் மெட்டீரியல் மாதிரி பார்த்துக்கலாம்.
சரி, ஓகே.
இந்த pre recorded video course three thousand rupees சொன்னாலும் அதுவும் ஸ்டூடெண்ட்டுக்கு காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துரும். இது எதுக்கு கொடுக்குறோன்னா இங்கே கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு நூறு போர்ஷன்ஸ் மேலே நம்ம எடுப்போம். அந்த நூறு போர்ஷன்ஸும் அவங்க மைண்டில் வந்து என்னன்னா ஞாபகம் வச்சுக்க முடியாது. அதனால திடீர்னு ஏதாவது மறந்துட்டாங்க, ஏதாவது ரீகால் பண்ணணும்னா இந்த நூறு போர்ஷனுமே எங்கிட்ட ப்ரீ ரெக்கார்டட் வீடியோவா இருக்கும். அதுல போய் அவங்க ரீகால் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு நைன் தௌசண்ட் ருபீஸ்க்கு இந்த மாதிரி டோட்டல் பேக்கேஜாக நம்ம கொடுக்குறோம்.
சரி, ஓகே. சரிங்க சார். சார், இப்போ நீங்கள் சொல்கிற ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக ட்ரைனிங் வர்றவங்களுக்கு வந்து மூணு நாள் நீங்கள் ட்ரைனிங் சொன்னீங்க. அப்போ லாங்லேருந்து வர்றவங்க எப்படி ஸ்டே பண்ணுறது, அதெல்லாம் எப்படி சார்?
ஸோ எங்ககிட்ட வந்து மாசத்துக்கு ஒரு பேட்ச் இருக்கிறோம். நாலு ஸ்டூடெண்ட்ஸ் டு ஆறு ஸ்டூடெண்ட்ஸ் மினிமம் படிக்கிறாங்க. எல்லாருமே இதுல வந்து அவுட் ஸ்டேஷன் தான், வெளியூர்ல தான் வரவங்க.
அப்படியா?
இதுல யாருமே நிறைய பேர் சென்னை கிடையாது. ஸோ இவங்களுக்குலாம் என்ன பண்ணா எக்மோர்ல வந்து ஒரு ரெண்டு மூணு ஹோட்டல் கூட நம்ம வந்து டைப் வச்சிருக்கோம்.
சரி
ஸோ அங்கே ஹோட்டலில் வந்து டேரெக்டாக அவங்க போயிடுறாங்க. யூஸ்வலாக எப்படி வருவாங்கன்னா, நம்ம வெள்ளிக்கிழமை கிளாஸ்னா வெள்ளிக்கிழமை காலைல வந்து அங்கே வந்து ஹோட்டல் வந்து தங்கிடுவாங்க. நானூறுரூவா தான் ஒரு நாளைக்கு ரூம் ரெண்ட் அங்கே வாங்குறாங்க.
சரி ஓகே.
ஸோ வெள்ளி சனி அவங்க தங்கிடுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலைல செக் அவுட் பண்ணிட்டு நேராக இன்ஸ்டியூட் வந்து இங்கே கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு நைட்டு வந்து அவங்க ஊருக்கு வந்து போயிடுறாங்க. ரெண்டு நாள் ரூம் ரெண்ட் எட்நூறுவா வரும். மற்ற இதர செலவுகள் மிஞ்சி போனால் உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம், ஒரு டூ டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லேயே சாப்பாடு, டிரான்ஸ்போர்ட்டு, ஹோட்டல்ஸ்னு எல்லாமே உங்களுக்கு முடிஞ்சிருது.
சரி ஓகே சரி. ஸோ அவங்களோட பிராண்ட்லேயே நீங்கள் வந்து cctv க்கு பிராண்டு பண்ணி தர சொன்னீங்க. ஸோ அது எப்படி சார் சாத்தியம்?
ஆமாம்.
அது எப்படி பண்ண முடியும்?
ஸோ ஓன் cctv பிராண்டுக்கு நம்ம வந்து தனியாக ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி நடத்துகிறோம். ஒரு ஒன் டே ஒர்க் ஷாப் மாதிரி நம்ம நடத்துகிறோம். ஸோ இந்த ஒன் டே ஒர்க் ஷாப்பில் அவங்க வந்து இது மாதிரி ஓன் cctv கேமராஸ் எங்கே பர்ச்சேஸ் பண்ணலாம், அவங்க பிராண்டில் அவங்க எப்படி நேம் வந்து பிரிண்ட் பண்ணலாம், பாக்ஸ் எப்படி பண்ணலாம், சர்டிஃபிகேஷன்ஸ் என்னென்ன வாங்கணும், இது மாதிரி ஏ டு Z எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்துருவோம்.
சரிங்க சார்.
இந்த ஒரு நாள் ஒர்க் ஷாப் முடிச்சுட்டு ஒரு மினிமம் ஒரு ஒன் லேக் இன்வெஸ்ட்மெண்ட்லேயே அவங்களோட own brand C C T V cameras start பண்ணுற அளவு நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துருவோம்.
சரி சரி. நிறைய இடங்களில் cctv இன்ஸ்டால் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து இது ட்ரைனிங் எடுக்கிறனால ஸோ எந்த மாதிரியான ஃபால்ட்லாம் அங்கே வரும், எந்த மாதிரி இப்போ ட்ரைனிங் எடுக்கிறோம், எந்த மாதிரிலாம் அங்கே போய் நம்ம கஸ்டமரை அப்ரோச் பண்ணுற மாதிரி இருக்கும், ஸோ எப்படி கால்ஸ் வரும், எப்படி நடந்துட்டு இருக்கு? ஏன்னா நீங்கள் நிறைய மக்கள் புதுசாக பார்ப்பாங்க, அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஸோ ஆர்வம் இல்லாமல் இருப்பாங்க.
ஆமாம்.
ஸோ கொஞ்சம் சொன்னால் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அவங்களுக்கு.
ஸோ நாங்கள் இங்கே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து என்ன பண்ணுறோன்னா ஒரு ரோட் மேப் மாதிரி கொடுத்துருந்துச்சு.
ஓகே
ஸோ இந்த ரோட் மேப் ப்ளூ பிரிண்ட் வந்து என்ன பண்ணா, ஸோ ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு எப்படி கஸ்டமர் வந்து கால்ஸ் வரணும், அதுக்கு வந்து சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் எப்படி பண்ணணும் ஃபர்ஸ்ட்டு அதை நாங்கள் சொல்லி கொடுத்துறோம்.
ஓகே
அந்த சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் முடிச்சிட்ட அப்புறமா சைட் விசிட். சைட் விசிட்னா நேராக ஒரு சைட்டில் போயிட்டு என்ன இஷ்யூ இருக்குன்னு பார்க்கறதுக்கு, இல்லாட்டி ஒரு புது இன்ஸ்டலேஷன் பண்ணால் எப்படி பண்ணணும் என்றதை பார்க்கறதுக்கும் நாங்கள் இங்கே வந்து சொல்லி கொடுத்துறோம். அதுக்கப்புறமா கஸ்டமருக்கு எப்படி கொட்டேஷன் கொடுக்கணும், எப்படி ப்ரைஸிங் கொடுக்கணும், அவங்களுக்கு என்னென்ன ஃபால்ஸ் இருக்குன்னு எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும், இது எல்லாமே சொல்லி கொடுத்துரும்.
சரி
எங்களோட இந்த த்ரீ டேஸ் கிளாஸ்லேயே நாங்கள் இங்கே வந்து ஒரு மூணு டிவிஷனாக வச்சிருக்கோம் ஜி. ஃபர்ஸ்ட் வந்து கஸ்டமர் ஓரியன்ட். கஸ்டமர் ஓரியன்ட்னா ஒரு நியூ இன்ஸ்டலேஷன் எப்படி பண்ணணும் கிளியராக சொல்லி கொடுத்தோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சர்வீஸ். சர்வீஸ்னா ஓவரால் பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது கம்ப்ளைண்ட்ஸ் தான் இருக்கும். இந்த நாற்பது கம்ப்ளைண்ட் மேல cctv கேமரால வரவே வராது.
வராது.
இந்த நாற்பது கம்ப்ளைண்ட் எப்படி எப்படி அட்டன் பண்ணுவாங்கன்னா அது ரொம்ப தெல்ல தெளிவாக சொல்லி கொடுத்துரும். ப்ளஸ் இது வந்து எங்க வீடியோ கிளாஸ்லயும் இருக்கும். இன்கேஸ் இவங்க ஏதாவது மறந்துட்டாங்கன்னா நம்ம வீடியோ கிளாஸ்ல ரிவைண்ட் பண்ணியும் இவங்க வந்து பார்க்கலாம். அடுத்து மூணாவது வந்து பாத்தீங்கன்னா அட்வான்ஸ். ஸோ அட்வான்ஸ் வந்து நிறைய பேருக்கு தேவைப்படாது. பட் நம்ம ட்ரைனிங் இன்ஸ்டியூட்ல அட்வான்ஸ்டும் சொல்லி கொடுத்துரும். இருக்கலே ஹை லெவல் கான்ஃபிகரேஷன் என்னென்ன இருக்கும் எல்லாமே நாங்கள் இங்க சொல்லி கொடுத்துருவோம்.
ஓகே சரி ஓகே சார். ட்ரைனிங் எடுக்க போகிறவங்களுக்கு உங்கள் சைட்லேருந்து சர்டிஃபிகேட் இது கொடுப்பீங்களா?
ஓகே.
ஏன்னா என்ன ரீசன் அப்படின்னா இன்ஸ்டியூட்டில் படிக்கிறனால இது எந்த அளவுக்கு வேல்யூ இருக்கும் சார்? எல்லா இடங்களும் வேலை கிடைக்குமா?
ஆமாம், நம்ம இன்ஸ்டியூட்ல படிச்சு நிறைய பேர் வெளிநாட்டில் வந்து செட்டில் ஆயிருக்காங்க.
அப்படியா?
ஸோ நம்ம சர்டிஃபிகேஷன் வந்து ஐஎஸ்ஓ ரெஜிஸ்டர் சர்டிஃபிகேஷன் தான். இந்த சர்டிஃபிகேஷன் வச்சு அவங்களால வந்து வெளிநாட்டில் வந்து Job வந்து அப்ளை பண்ண முடியும்.
சரிங்க
இதுதான் நம்மளோட சர்டிஃபிகேட்.
சரி ஓகே சரிங்க சார். ஸோ இது இருந்தால் எல்லா இடங்களையும் வந்து அவங்க Job எடுத்து பண்ண முடியும்.
ஆமாம், ஜாபுக்கு வந்து இந்த சர்டிஃபிகேட் வந்து ஒரு மோர் தென் எனஃப், இதே வந்து போதுமானது.
ஓகே
அது போக நம்மகிட்ட ட்ரைனிங் படிச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்ட் மக்கள் வந்து சொந்த பிஸ்னஸுக்கு போயிடுவாங்க. ஓன் பிஸ்னஸ் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க நம்மகிட்ட ட்ரைனிங் எடுத்துட்டு மாதம் ஒரு நல்ல இன்கம் அவங்க என்னன்னா சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு மூணு மாசம் நாலு மாசம் ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. அஞ்சாவது மாசத்துல நல்ல இன்கம் ஸ்டார்ட் பண்றாங்க. அது மாதிரி நிறைய பேர் வெளிநாட்டுல Abroad ல வந்து செட்டில் ஆகிறவங்க, அவங்க அண்ணன் தம்பி இல்லாட்டி மாமன் மச்சான் யாராவது Abroad ல இருப்பாங்க. அப்போ அவங்களே எங்களை ரெஃபர் பண்ணி அவங்க பசங்களை எங்க படிக்க வைக்கிறாங்க. படிச்சு முடிச்சுட்டு அவங்களே எங்க ஜாபுக்கு எடுத்துறாங்க. Abroad ல போயிட்ட உடனே அங்க ஒரு ரெண்டு சர்டிஃபிகேஷன் இருக்கும். ஒன்று ஒன்றா முடிச்சுட்டு அவங்க அடுத்தடுத்த லெவல் அவங்க அப்படியே மூவ் பண்ணலாம்.
சரி, ஓகே சார். இப்போ வந்து உங்கள் இன்ஸ்டியூட்டில் நான் சேரணும், நான் ட்ரைனிங் எடுக்கணும்.
ஓகே ஓகே ஸோ எங்கள் இன்ஸ்டியூட்ல சேர்ந்தா எங்களோட காண்டாக்ட் நம்பர் இருக்குது.
ஸோ அது என்ன சார் பண்ணணும், என்ன ப்ராசஸ்?
அதுக்கு கால் பண்ணீங்கன்னா நாங்கள் மாசத்துல ஒரு பேட்ச் தான் எடுக்கிறோம். எப்போ பேட்ச் எடுப்போம்னு சொல்லுவோம். நாங்கள் தனியாக வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் வச்சிருக்கோம். ஸோ அந்த கம்யூனிட்டி குரூப்ல நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் மாதம் எப்போ பேட்ச் எடுக்கிறோமோ அந்த டேட் வந்து அதில் தான் நம்ம அனௌன்ஸ் பண்ணுவோம்.
ஓகே,
அப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா டேரெக்டாக எங்கிட்ட கால் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லாருமே இந்த வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம்.
சரி, ரொம்ப நன்றி sir, thank you.
Thank you ma'am.
Okay friends, கண்டிப்பாக நீங்கள் எல்லா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாருடைய இந்த இன்ஸ்டியூட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணி, ஸோ நீங்களும் வந்து CCTV ட்ரைனிங் எடுத்து, ஸோ நீங்களும் வந்து லைஃப்பில் ஏதாவது அச்சீவ் பண்ண நினச்சிங்கன்னா மறக்காம சாரோட நம்பர் டீட்டெயில் கொடுத்துருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சென்னை அயனாவரத்தில் இருக்கிறாங்க. ஸோ அது அட்ரஸும் கொடுத்துருக்கோம். ஸோ டேரெக்டாக டேரெக்டாக வாங்க, கண்டிப்பாக இந்த இந்த வாய்ப்பெல்லாம் பயன்படுத்திங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு நல்ல சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங். நன்றி.